ஓம் ஸ்ரீ கணநாதனே போற்றி. கணநாதன் உன் பாதம் தொழவேண்டி பொழுதின்று சுகமாக புலர்கின்றதே. உன்னாமநாதங்கள் உளமாற நான் சொல்ல எழுக என் குருநாதனே. விடிகின்ற பொன்காலை விண்மீதில் ஒளி பரவ விழித்திறந்தருள் செய்கவே. முடியாத செயலொன்று மூவுலகில் இல்லை என மூலனின் கவியாகவா. வெளியான வெட்ட வெளி வேதாந்தநாத ஒளி விளைகின்ற சுபகாலையே. விரைவாக கண்மலர்கள் நிறைவாய் திறந்தருள வருக என் கணநாதனே. எழிலான உன்மேனி தனையிங்கு நீராட்ட கங்கையும் துங்கை நதியும் அழகான காவிரியும் பல தீர்த்த நதி நீரும் நின்றதுன் பொன் சன்னதி. சலசலத்தோடிடும் சகல தீர்த்தங்களும் ஸ்ரீசங்கரபுத்திரனுக்கே. சந்தோஷமாய் இந்த அபிஷேகமும் கொள்ள எழுக என் குருநாதனே. தேனுடன் பாலுடன் சந்தனத் திருநீறு பன்னீரு முன்னடிக்கே. எண்ணெய் நற்காப்போடு தயிருடன் இளநீரு கஜமுகன் திருவடிக்கே. சோலைதனில் மல்லியும் முல்லைகளும் பூத்ததே வேளன் அடி சேரவே. சுகமான சாமந்தி அருகனும் மல்லியும் வந்ததுன் பாதங்களே. இருவாட்சியோடு வெண் தாமரை எருக்கமும் இன்பமாய் முன்னின்றதே. அன்றலர் மலர்களும் வந்ததுன் சன்னதி வாசங்களை சேர்க்கவே. வெண்பட்டுடுத்தி உன் வேதாந்த உருக்கான விழிகளும் தொழுகின்றதே. மூலமாய் நின்ற திருமேனியில் முப்புரி நூலிலங்கும் மார்பனே. பொன் வெள்ளி வைரமணி மாணிக்க மரகத பச்சையாபரணங்களும் உன்மேனி தனிலாட உன் வாசல் வந்திங்கு உன்னையே காண்கின்றதே. அண்டமும் அண்டாண்ட அகிலாதி புவனங்கள் அத்தனையும் காத்தருளவே. எஞ்சான் உடம்பினுள் சிரசாக நின்றருளும் என்னுயிரான பொருளே. வலநாசி இடநாசி சுழுமுனையில் நின்றாலும் வாத்சல்யமான நிதியே. நலமோடு உன் பாதம் தொழுகின்ற அடியாரை காக்கின்ற ஞான ஒளியே. புவனங்கள் உனை பார்க்க புவனத்தை நீ பார்க்க எழுக என் குருநாதனே.
நாவார நான் பாடும் தமிழிங்கு தான் கேட்க எழுக என் கணநாதனே. பிறவியின் கரை காட்ட பிறவாத வரமீய எழுக என் குருநாதனே. அறிவினை அறிகின்ற ஆதார நிலை கோட்ட எழுக என் கணநாதனே. நாமங்கள் பல சொல்லி நல்லர்ச்சனை செய்ய மொழி வந்து முன்னின்றதே. கற்பூர ஒளி காட்டி கை குவித்தே போற்ற மூலக்கணல் வந்ததே. கணநாதன் குணநாதன் பிள்ளையார் வேழனும் மணமந்திரம் சொன்னதே. காத்தருள் புரிகையன் கரிமுக தெய்வமே வந்தருள் வானமணியே. ஓருயிரோடு பல்லாருயிர் காக்கவே எழுக என் கணநாதனே. சீரோடு சீலமாய் பொருளோடு புகழ் ஈய எழுக என் குருநாதனே. சுழுமுனையில் ஓடிடும் சுகவாசி நிலை காட்ட எழுக என் கணநாதனே. விதிமாறி மதி கூட்டி நிதி காட்டி ஒளி கூட்ட எழுக என் குருநாதனே. சரியையும் திரியையும் யோக ஞானம் கூட்ட எழுக என் கணநாதனே. எழுக என் குருநாதனே. எழுக என் குருநாதனே. எழுக என் கணநாதனே.